பிரேம்ஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேரேஜ் வந்து சடனாக அரேஞ்ச் பண்ணா,
திடீர்னுலாம் அவங்க பண்ணலை. இந்த லவ்வே அவங்களுக்கு 1.5 வருஷமா போயிட்டு இருக்கு.
பிரேம்ஜிக்கு அவர்கள் கல்யாணம் ஆயிடுச்சு. ஜெய் அவருக்குள்ள ஏதாச்சும் ஒரு லவ் இருக்கா?
ஜெயிக்கெல்லாம் காதல் இருந்துச்சு ஏற்கனவே, வந்து சில பல காதல்களே இருந்திருக்கு அவங்க.
சிரஞ்சீவியால பண்ண முடியாத ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா pawankalyan பண்ணி சாதிச்சு காட்டி.
இதே pawankalyan வந்து அரசியல்ல மண்ணை கவ்வாம இருந்திருக்கிறாரா என்ன?
டிஎம்கே உறுப்பினர்களும் சரி, ஏடிஎம்கே உறுப்பினர்களும் சரி, கூட்ட கூட்டமா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியில வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க.
விஜய்ங்கிறது ஒரு பில்லர், அவரை நம்பி போற கூட்டம் தான் அது. விஜய் வந்து பெரிய கூட்டத்தோட உள்ள வர்றாரு. அவருடைய பார்வையும் seeman உடைய பார்வையும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நிச்சயமா அது ஒரு மிகப்பெரிய விளைவை இங்க ஏற்படுத்தும்.
விஜய் சேதுபதி இன்டர்வியூல நீங்க பார்த்துருப்பீங்க, இனி நான் வில்லனா நடிக்க மாட்டேன், இனி நான் நடிச்சா கதாநாயகனாக தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்றாரு.
விஜய் சேதுபதி ஹீரோ தான், ஹிட்டுகள்லாம் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் இப்போ விஜய் மாதிரியோ அஜித் மாதிரியோ தனுஷ் மாதிரியோ சிவகார்த்திகேயன் மாதிரியோ ஒரு இடத்துக்கு வந்துட்டாருன்னா கிடையாது.
ஐஎஃப் தமிழ் வணக்கமா. இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் ஜேர்னலிஸ்ட் அண்ட் valaipechu anthanan அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம்ங்க.
வணக்கம்.
சொன்ன இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து ரொம்பவே பெரிய டாக்காக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரேம்ஜியோட மேரேஜ் தான். ஸோ இந்த பிரேம்ஜி மேரேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்கள் வரலன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஸோ ஏன்?
இல்லை, வெளியில இந்த சோசியல் மீடியாவில் தான் பயங்கரமாக இளையராஜா வந்து வரல, ரெண்டு பேருக்கும் ஆகலை, ஆச்சா போச்சான்னு எழுதிட்டு இருக்காங்க. பட் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. வெங்கட் பிரபு ஃபேமிலிக்கும் இளையராஜா ஃபேமிலிக்கும் சண்டை சச்சரவு ஒரு காலத்தில் இருந்துச்சு. கங்கை அமரன் வந்து ஒரு உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னதெல்லாம் ஒரு காலம். ஆனால் அவர்களுடைய குழந்தைகள் மீது எந்த காலத்திலையும் இளையராஜா கோபத்திலையும் வருத்தத்திலையும் இருந்ததே கிடையாது. எல்லாரையும் அரவணைச்சு போகிறவர் தான் அவர். இந்த முறை இந்த கல்யாணத்துக்கு அவர் இல்லை. என்னன்னா வெளியூரில் இருக்கார், வேற ஒரு மியூசிக் கான்சர்ட்ல அவர் இருக்கார். அந்த வேலைகளில் இருக்கிறதுனால இந்த கல்யாணத்துக்கு அவரால் வர முடியல. முன்னாடியே ரெண்டு பேரையும் வர சொல்லி, தம்பதிகளை வர சொல்லி வீட்டில் கிஃப்டெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சு விட்டாரு. இதை வந்து வெளியில புகைப்படமா வரல. ஏன்னா கல்யாணத்துக்கு பிறகுதான் அந்த பொண்ணு போட்டோவே வெளியில வந்துச்சு. ஸோ அதனால வந்து வெளியில தெரியாம போயிடுச்சே தவிர மற்றபடி எந்த முரண்பாடும் இல்லை.
அதே மாதிரி பிரேம்ஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேரேஜ் வந்து சடனாக அரேஞ்ச் பண்ணதாகவும், இது வந்து ஃபேமிலிக்குள்ளேயே மோஸ்ட்லி தெரியாது, இது ஒரு உடனே உடனே நடந்த ஒரு கல்யாணம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் இருக்கு. அது ஏன் இந்த ஒரு ஒளிமறைவாக நடக்கிறதுக்கான காரணம்?
இல்லை இல்லை, ஒளிவு மறைவுங்கிறது வந்து கூட்டம் சேர்க்கக்கூடாதுங்கிறது தான். வெறும் நம்ம வந்து குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே போதும், அப்புறமா ரிசப்ஷன் வச்சு மொத்த இண்டஸ்ட்ரியும் நம்ம கூப்பிட்டுக்கலாங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். அதனால தான் வந்து திருத்தணியில அவங்க அந்த வைதிக முறை, அந்த இந்த கடவுள் நம்பிக்கை நிறைய இருக்கிறவங்க, ஸோ அந்த முறைகள்லாம் நிறைய இருக்கு இல்லையா? ஸோ அது மாதிரி பண்ணிக்கலான்னு தான் அவங்க முதல்ல முடிவு பண்ணாங்க. இதை தாண்டி கேள்விப்பட்டு வந்த கூட்டமே பெருங்கூட்டமாகி போச்சான். இப்போ அவங்க யாரையுமே தவிர்க்க முடியல. நான் வருவேன், நான் வராமல் எப்படி பிரேம்ஜி கல்யாணம்னு தானா உரிமை எடுத்துட்டு வந்தவங்களே நிறைய பேர் வந்துட்டாங்க. அதனால திடீர்னுலாம் அவங்க பண்ணலை. இந்த லவ்வே அவங்களுக்கு 1.5 வருஷமா போயிட்டு இருக்கு. பிரேம்ஜிக்கும் அந்த பொண்ணுக்கும் காதலே ஒரு 1.5 வருஷமா இருந்த காதல் தான். இப்பதான் அவர் வீட்டுல சொல்லி அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கிறார். இது வரைக்கும் வந்து வீட்டிலேயே சொல்லாம தான் வச்சிருந்திருக்காரு.
எங்க சந்திச்சாங்க? எப்படி இவங்களை பழக்கம் அவருக்கு?
இல்லை, அவங்க வந்து ஒரு பேங்க்ல, பிரைவேட் பேங்க்ல ஒர்க் பண்றாங்க. இன்ஸ்டாவில் பழக்கம், ரெண்டு பேரும் பேசிக்கிறது, அப்படியே சும்மா அரட்டை அடிக்கிறது, இப்படியே போயிட்டு இருந்திருக்கு. ஒரு நாள் வந்து மீட் பண்ணணும், நேரில் மீட் பண்ணணும் அப்படின்னு பிரேம்ஜி கேட்டிருக்காரு. ஓகே பார்க்கலாம்னு ரெண்டு பேரும் சந்திச்சிருக்கிறாங்க. அந்த சந்திப்புல தான் அவங்களுக்கு லவ்வே வந்திருக்கு. அது வரைக்கும் அதை சாட் பண்ணும்போது கூட பெருசாக அவங்களுக்குள்ள எந்த ஈர்ப்பும் இல்லை. அந்த சந்திக்கும் பொழுது ஒரு காதல் வந்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு சொல்லாமல் ஒரு 1.5 வருஷம் அப்படியே ரன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஒரு 1.5 வருஷம் கழிச்சு திடீர்னு வீட்டில் சொல்லி
யாருன்னு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட காதலை வெளிப்படுத்தினது?
அது வந்து அவங்க தான் சொல்லணும். அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக உட்காந்து எப்படியும் பேட்டி கொடுப்பாங்க. பல சேனல்ல நேரம் அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. அப்போதான் அந்த உண்மை என்னங்கிறது தெரியும்.
இல்லை, இவங்களுக்குள்ள வயதும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15-20 வயது வித்தியாசம் இருக்குன்ற மாதிரி பண்ணுவாங்க.
காதலுக்கு கண்ணே கிடையாதுங்கிறாங்க, அப்புறம் வயது எங்கேருந்து வரும்? அதனால அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. லவ் தானே. திடீர்னு ஒரு ஈர்ப்பு ஒருத்தருக்கு ஒருத்தர் வர்றது, அது வயதை தாண்டிய ஒரு காதல். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை எல்லாம் ஒன்றும் கிடையாது.
இப்போ அவங்களோட சர்க்கிளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துணை மாப்பிள்ளையா வந்து பார்த்தீங்கன்னா ஜெய் அவர்கள் வந்து இருந்துட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட இவங்க இந்த டீமே வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மொரட்டு சிங்கிள் டீம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இவருக்கு இன்னைக்கு பிரேம்ஜிக்கு அவர்கள் கல்யாணம் ஆயிடுச்சு. ஜெய் அவருக்குள்ள ஏதாச்சும் ஒரு லவ் இருக்கா? இல்ல அவருக்கு இதுக்கப்புறம் மேரேஜ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? என்ன அவர் என்ன பிளான்ல இருக்காரு?
இல்லை, எல்லாமே நம்ம அவங்க மனசுக்குள்ளேருந்து நம்ம பேச முடியாது இல்லை, அவங்க தான் பேசணும். ஆனால் ஜெயிக்கலாம் காதல் இருந்துச்சு ஏற்கனவே வந்து சில பல காதல்களே இருந்திருக்கு அவங்களுக்கு. ஒரு காதல் கிடையாது, ஒரு 2-3 காதலே இருந்திருக்கு. பட் அவரும் வந்து ஏதோ ஒரு லட்சியத்தை மனசுல வச்சிருப்பாருல்ல, நம்ம இந்த டார்கெட் அச்சீவ் பண்ண பிறகு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவர் இருக்கலாம்ல. ஸோ அதனால அந்த டார்கெட்டை நோக்கி அவர் ஓடிக்கிட்டு இருக்கலாம். நிச்சயமா இப்ப எப்படி பிரேம்ஜி வந்து இவருக்கு இனிமே கல்யாணமே நடக்காதுன்னு கைகள் ஒரு நேரத்துல அவர் ஒரு கல்யாணம் பண்றாரு, அந்த மாதிரி ஜெய் நிச்சயமா ஒரு நாள் அவருடைய காதலை சொல்லுவாரு, நிச்சயமா கல்யாணம் நடக்கும்.
ஜெய்யை பத்தி பேசுறோம் அப்படின்னா கண்டிப்பா அஞ்சலியை பத்தி பேசாம இருக்க முடியாது. இப்போ ஒரு ரீசெண்டா ஒரு ஆடியோ லான்ச் ஒரு ஃபங்க்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா பாலையா அவர்கள் வந்து அஞ்சலியை பிடிச்சி தள்ளி விடுற ஒரு விஷயம் வந்து ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு. அடுத்த ஒரு சில நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி அவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மூத்தான ஒரு ட்வீட் ஒன்று பண்றாங்க. என்ன நடந்திருக்கும்? சில இதுல சோசியல் மீடியால என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இவங்க மிரட்டி இந்த மாதிரி விஷயங்களை பாலையா மேல ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இதை பண்ண வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு
அதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. என்னப்பா இங்கே தமிழில் இருக்கிற சுதந்திரம் ஆந்திராவில் நடிகைகளுக்கு இருக்கான்னா இல்லை. இப்போ இங்கே பேசுகிற மாதிரி அங்கே பெரிய ஹீரோக்களை எதிர்த்துலாம் அவங்க பேசிட முடியாது. இப்போ ஒன்றும் இல்லை, ரோஜா வந்து ரஜினியை கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. அவங்க ஒரு அரசியல்வாதியாக போயிட்டாங்க. அவங்கள எதுவும் யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற ஒரு இடத்துல இருந்து ரஜினியை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. அதே ரஜினியை இங்கே இருக்கிற ஒரு சாதாரண நடிகை கிரிட்டிசைஸ் பண்ணாலும் ஒன்றும் நடந்துட போறதில்லை. ஏன்னா அவர் ரொம்ப சாத்வீகமான ஒரு மனிதர். பெருசாக வந்து ரியாக்ட் பண்ணி அவங்கள காலி பண்ணணும்னு நிற்கிறவர் கிடையாது ரஜினி. ரஜினி மட்டுமல்ல, நம்ம ஊர்ல இருக்கிற பல நடிகர்கள் அப்படிதான். அவங்களுக்குள்ள இந்த வன்மம் கிடையாது. நம்மளை வந்து இவ்வளோ தப்பா பேசிட்டாங்களே, இவங்களை வந்து இண்டஸ்ட்ரியிலேருந்து காலி பண்ணிடணும் அப்படின்னு யாராவது ஒரு ஹீரோ முன் வந்திருக்காங்களான்னா கிடையாது. அதனால இங்கே சுதந்திரம் இருக்கு. பட் அங்கே வந்து அந்த சுதந்திரம் கிடையாது. நீங்கள் ஒரு நடிகரை யாரா வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் தரக்குறைவாக பேசிட்டோ அல்லது வந்து அவர்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுகிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்து அதில் நீங்கள் சம்மந்தப்பட்டிருந்தீங்கன்னா அது நடந்துட்டு போகுதுன்னு நீங்கள் வந்துட முடியாது. நீங்கள் அதை கிளியர் பண்ணாமல் அங்கேருந்து வர முடியாது. அந்த சிக்கல்கள்லாம் அங்கே உண்டு. முக்கியமாக பாலகிருஷ்ணாவுக்கு அங்கே ஒரு பெரிய அவர் மேலே வந்து ஒரு வேற ஒரு இமேஜ் இருக்கு. ஒரு முரட்டு குழந்தைங்கிற ஒரு இமேஜ் இருக்கு. அவர் என்ன வேணாலும் பண்ணிடுவார். ஸோ அதனால வந்து அவங்க பயந்துக்கிட்டு அவங்க வெளிப்படையாக வந்து பேசுனாங்களா அல்லது உண்மையை மறைச்சி வேற வழி இல்லாமல் பேசுனாங்கிறது அவங்களுடைய மனசாட்சி தான் தெரியும். ஆனால் அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. அது வந்து அதுக்கு மிரட்டல் கூட காரணமாக இருக்கலாம்.
இப்ப இது சிரஞ்சீவியால பண்ண முடியாத ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா pawankalyan பண்ணி சாதிச்சு காட்டியிருக்காரு. இந்த சாத்தியம் வந்து எந்த அளவுக்கு நிஜமா?
இதே pawankalyan வந்து அரசியல்ல மண்ணை கவாம இருந்திருக்கிறாரா என்ன? போன தேர்தலில் ஜெயிக்காத போனவர் தானே அவரு. அப்படி வந்து ஒரே அடியா தேர்தல் அரசியல்ல முடிவு எடுக்க முடியாது. திமுக வந்து ஒரு 2 சீட்டு ஜெயிச்ச திமுக பின்னாடி 40 ஜெயிச்சதெல்லாம் உண்டு, எதுவுமே வாங்காம இருந்ததெல்லாம் உண்டு. அதனால அரசியல்ல ஏற்றத்தாழ்வுகள்ங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் சிரஞ்சீவி வந்து ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சாரு, அது போனி ஆகலை, அப்புறம் காங்கிரஸோட போய் சேர்ந்தாரு. அவரு செடியா இல்லை. பட் pawankalyan அப்படி இல்லை. அவருடைய கட்சியை வந்து அவரு தோல்வியடைந்த பிறகும் நடத்திட்டு இருந்தாரு, அதே வீரியத்தோட நடத்திட்டு இருந்தாரு. எல்லாத்தையும் தாண்டி ஒரு சாதுரியம் அவர்கிட்ட இருந்துச்சு. கூட்டணியோட போனாதான் நம்ம ஒரு இடத்துக்கு போக முடியுங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. சந்திரபாபு நாயுடோட கூட்டணி வச்சாரு, கரெக்டா வந்து உட்காந்துட்டாரு பாருங்க. இந்த சாதுரியம் ரொம்ப முக்கியம் அரசியல்ல.
கட்சியை பத்தி பேசும்போது வந்து கண்டிப்பா இப்ப வந்து விஜயை பத்தி பேசாம இருக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மாற்றம் வந்து அவர் இன்னும் முழுமையா ஈடுபடாம இருக்கும் போதே வந்துட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சவுத் இந்தியாவில் வந்து ஐ மீன் சவுத் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய டிஎம்கே உறுப்பினர்களும் சரி ஏடிஎம்கே உறுப்பினர்களும் சரி கூட்ட கூட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியில வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னவா பாக்குறீங்க? இதுக்கு ஏதாச்சும் ஒரு புஷி ஆனந்தோட ஒரு பிளான் ஏதாச்சும் இருக்கா? யாரோட செயல்பாடுகள்?
புஸ்ஸி ஆனந்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. விஜய்ங்கிறது ஒரு பில்லர், அவரை நம்பி போற கூட்டம் தான் அது. நாளைக்கு விஜய் வந்து ஒரு பெரிய சக்தியா மாறுவாரு, நிச்சயமா அவருக்கு அரசியல்ல ஒரு எதிர்காலம் இருக்குன்னு நம்புறவங்க அந்த கட்சிக்கு போறாங்க. நீங்க சொல்ற மாதிரி வேறு வேறு கட்சியில இருக்கிறவங்க அந்த கட்சிக்கு போறதுக்கு அது ஒரு காரணமா இருக்கும். ஏன்னா எப்பவுமே வந்து பெரிய கட்சிகள்ல எல்லாருக்கும் பதவி கொடுத்துட முடியாது. இப்போ அவர் ரொம்ப காலமா கட்சியில உறுப்பினராக இருப்பாரு, கடந்து போராடுவாரு. ஒரு வட்ட செயலாளர் ஆகிறது கூட 20 வருஷம் ஆகிவிடும் அவருக்கு. ஆனால் வந்து இப்ப புதுசா ஒரு கட்சி ஆரம்பிக்கும் பொழுது நீங்க ஒரு வீரியத்தோட, அது வந்து இப்ப திமுகவில் முக்கியமான ஆளா இருக்காரு, அவர் வராரு, அதிமுகவில் முக்கியமான ஆளா இருக்காரு, அவர் வராருங்கும் பொழுது சரி வர்றவருக்கு ஒரு பதவியை கொடுங்கன்னு ஏதாவது ஒரு பதவியை கொடுப்பாங்க. ஸோ இதையெல்லாம் நம்பி வர்ற கூட்டம் ஒன்று இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி நம்பிக்கை தான். இன்னைக்கு இவர் வந்து சாதிப்பாரு, இவரால் ஒரு இடத்துக்கு வர முடியுங்கிற நம்பிக்கை இருந்தாதான் ஒரு கூட்டம் உள்ள வரும். இவர் கட்சி ஆரம்பிச்சு, அந்த கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, தீவிர அரசியலுக்கு வந்து இவர் பேசுற விஷயங்கள் இதெல்லாம் வச்சுதான் இந்த கூட்டம் ஸ்டடியா இருக்குமா இல்ல வந்த இடத்துக்கு திரும்ப போகுமாங்கிறது தெரியும். அது இப்ப தெரியாது, பார்க்கலாம்.
இன்னொரு ஒரு டாக்கும் இருந்துட்டே இருக்கு. ஆக்சுவலா விஜயோட கட்சியும் சரி விஜயும் சரி பின்னாடி இருந்து வழி நடத்துறது வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி தான். அவர் இன்னைக்கு வந்து கூட்டணியில சேரலனாலும் அந்த எதிர்காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கண்டிப்பா கூட்டணியில சேர்றதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு பிஜேபி நபர்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை?
பிஜேபி நபர்கிட்ட கேட்டதுனால அவர் எப்படி சொல்றாரு, அதுக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா விஜய் வந்து இங்க திருமாவளவனுக்கும் சீமானுக்கும் வாழ்த்து சொல்லிட்டு அமைதியா இருந்துட்டார். அந்த பக்கம் சந்திரபாபு நாயுடுக்கு சொன்னாரு, பவன் கல்யாணுக்கு சொன்னாரு, அமைதியா இருந்துட்டாரு. அதற்கப்புறம் சோசியல் மீடியாவில் ஏன் பிரதமருக்கு வாழ்த்து சொல்லு நீங்க அப்படின்னு பல பேர் கேள்வி கேட்கும்போது தான் வாழ்த்து சொல்றாரு. உள்ளபடியே உங்களுக்கு வந்து பிஜேபி மீது அவருக்கு ஒரு அக்கறை இருக்கு, ஒரு ரகசிய கனெக்ஷன் இருக்கு அப்படின்னா முதல் வாழ்த்து பிரதமருக்கு தான் சொல்லியிருப்பார், பிஜேபி தான் சொல்லியிருப்பார். ஆனா அவர் சொல்லலைங்கிறத வச்சே அவருக்கும் பிஜேபிக்கும் தொடர்பு இல்லைங்கிற முடிவுக்கு நம்ம வந்துடலாம். இன்னொன்று, ஆரம்ப காலத்திலேருந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு காங்கிரஸ் மீது தான் ஒரு பெரிய பற்று இருக்கு. அவர் ராகுல் காந்தியை மீட் பண்ணாரு, காங்கிரஸினுடைய கொள்கைகள் பிடிக்கும்னு பேட்டியே கொடுத்தாரு. ஸோ அவருக்கு காங்கிரஸ் மீது ஒரு பார்வை இருக்கு. நாளைக்கு ஒருவேளை அவர் தேசிய அரசியல்ல ஒரு கூட்டணி வைக்கணும் அப்படின்னு நினைச்சாருன்னா நிச்சயமா காங்கிரஸோட தான் கூட்டணி வைப்பாரு. அதற்கான பளிச்சுங்கிற ஒரு வெடியல் வந்து இப்போ வந்திருக்கு. காங்கிரஸ் ஒண்ணுமில்லாம போயிடும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வீரியத்தோட எந்திரிச்சு வந்துருச்சு. அப்ப விஜய் இன்னும் நம்புவார். ஏற்கனவே நம்புனாரு, இப்ப இன்னும் நம்புவாரு. ஒருவேளை அடுத்த தேர்தலில் காங்கிரஸே ஆட்சி அமைக்குங்கிற சூழ்நிலை வந்ததுன்னு வைங்க, கூட்டணி சேர்றதுல என்ன இருக்கு? கண்டிப்பா அது நடக்கும்.
இப்ப seeman ஓட இந்த வெற்றி தான், ஐ மீன் seeman எல்லா இடத்துலையும் ஒரு தோல்வியை தான் சந்திச்சுட்டு இருக்காரு. ஆனா அவர் ஒரு வெற்றி பாதையில் பயணிக்கிறாருன்னு சொல்லிட்டு பாண்டே அவர்களே வந்து பாத்தீங்கன்னா அவரை பத்தி ரொம்ப பல இன்டர்வியூஸ்ல வந்து பெருமையா பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. என்ன காரணம்? பாண்டே அவர்கள் ஏதாவது துட்டு வாங்கிட்டாரா?
ஐயோ, அப்படிலாம் நம்ம எல்லாரையும் ஒருத்தர் வந்து பாராட்டுனா துட்டு வாங்கிட்டாரா, திட்டுனா துட்டு வாங்கிட்டாரா, இப்படியே அவங்க
இல்ல, பொதுவாக அவர் எப்பவுமே பிஜேபிக்கு தான் கொடி தூக்குவாரு. ஸோ இந்த டைம்
இல்ல பிஜேபி கொடி தூக்குறதை விட்டுருங்க. அதாவது தோல்வியிலும் ஒரு வெற்றின்னு சொல்லுவாங்கல்ல, அது இப்போ நாம் தமிழருக்கு நடந்திருக்கு. என்னன்னா 8.22% அவங்க வந்து ஓட்டு வாங்கியிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய வாக்கு வங்கி. இப்போ அவருடைய வளர்ச்சியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வந்துட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு தனியா நின்று ஒரு ரூபா கூட யாருக்குமே கொடுக்காம, அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க பணம் கொடுத்து ஓட்டு வாங்கலாம், கூட்டணியோட சேர்ந்து ஓட்டு வாங்கலாம், அந்த கட்சிக்கு வாங்குற ஓட்டையும் நம்மளோட சேர்த்துக்கிட்டு நாங்க தான் பெருசுன்னு சொல்லலாம். ஆனா seeman அப்படி சொல்லவே இல்லை. தனியா நிக்கிறாரு, தனியா நின்று இவ்வளவு பெரிய ஓட்டு வாங்குறாரு வங்கிய. இதுக்கப்புறம் காசு கொடுக்காம இந்த ஓட்டை வாங்கியிருக்கிறாரு. இது மூணு சேர்ந்துதான் அவரை கவனிக்க வைக்குது. ஏன் இவ்வளவு பேர் வந்து seeman seeman பேசுறாங்கன்னா இதுதான் காரணம். அப்போ seeman ஐ நம்பி ஒரு பெரும் கூட்டம் வர்றதுக்கு தயாராயிருச்சு அப்படிங்கிறத பாண்டேக்கு தெரியுது. அதனால அவர் வெளிப்படையா பாராட்டுறாரு. அதை நம்ம உள்நோக்கத்தோட எல்லாம் பார்க்கணும்.
பிரேமலதா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரபாகரனோட வெற்றியை, ஐ மீன் தோல்வியை வந்து ஏத்துக்கிறதுக்கு மனப்பக்குவம் இல்லை. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4000 ஓட்டு வித்தியாசத்தை தோத்த அவர்களை திருப்பி வந்து ரீகலெக்ஷன்ஸ் பண்ண சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு. அதுவும் இல்லாமல் அவங்க பேசுற விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப அழுது, என்ன சொல்றது, விஜயகாந்தை எந்த அளவுக்கு நம்ம கம்பீரமா பார்த்தோமோ அதை விட இவங்க ரொம்ப மனமுடைந்து சில விஷயங்கள்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் ஏன்?
இல்லைங்க, அவங்க வந்து பையன் ஜெயிச்சிருவாருன்னு நம்புனாங்க. அதுல ஏதோ குளறுபடி நடந்திருக்கு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இதை வந்து கிளியர் பண்ண வேண்டியது சம்பந்தப்பட்டவர்கள் தான். ஆனா அவங்க ஒரு சந்தேகப்படுறாங்க, நிச்சயமா ஒரு குளறுபடி நடந்திருக்கு, ஏன் 13வது சுற்றோட நீங்க நிறுத்துனீங்க, அதுக்கப்புறம் 18வது சுற்று தான் நீங்க என்ன ஆரம்பிச்சிருக்கிறீங்க, 2 மணி நேரம் நீங்க வாக்கு எண்ணிக்கையை நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் கலெக்டர் வந்து எனக்கு ரொம்ப ப்ரெஷர் தாங்க முடியல, அதனால நான் என் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்றேன்னு வெளியில வந்து சத்தமா சொல்லிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டுத்துக்கும் பின்னணியில என்ன இருக்குங்கிறத சம்பந்தப்பட்டவர்கள் விளக்கணும். இல்லாத வரைக்கும் நம்ம பிரேமலதா சொல்றதை நம்ப வேண்டியிருக்கு. இன்னொன்னு வந்து இப்ப மாணிக் தாகூர் அந்த தொகுதியில ஏற்கனவே சிட்டிங் எம்பியா இருக்கிறவர், சிட்டிங் எம்பி மேல ஒரு அதிருப்தி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் ரெகுலரா வந்து பார்க்கல அப்படிங்கிற ஒரு அதிருப்தியை தொகுதி மக்களே சொல்றாங்க. அதே மாதிரி இந்த வாக்கு எண்ணிக்கையை எண்ணும் பொழுது அந்த வித்தியாசங்கிறது மேலே கீழே போயிட்டே வருது. ஒரேடியா ஒருத்தர் மேலே போல, ஒரேடியா ஒருத்தர் கீழே வரல, மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு. அப்போ இவங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று நடக்குது, இந்த இதெல்லாம் நிறுத்தும் போது, வாக்கு எண்ணிக்கையை நிறுத்தும் போது ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதெல்லாம் இப்போ வந்து வெளியில சொல்லிட்டு இருக்காங்க. உள்ளபடியே அவர் ஜெயிச்சாரா தோத்தாராங்கிறது நமக்கு தெரியல. இது ரெண்டாவது ஒருவேளை ரீகவுண்டிங் நடந்து அப்படி ஏதாவது ஒரு இவங்க நீதிமன்றத்துக்கு போய் ஏதாவது நடந்து ஒருவேளை நாளைக்கு மாற்று தீர்ப்பு வந்ததுன்னா நம்ம நம்பலாம். அது வரைக்கும் நமக்கு தெரியல இதுல என்ன நடந்ததுன்னு. ஆனாலும் ஒரு தாயா அவங்க கவலைப்படுறாங்க, நம்ம பையன் இவ்வளோ கஷ்டப்பட்டாரே, ஊர் ஊரா சுத்தினாரே, இப்போ இப்படி ஆயிடுச்சே. 4000 ஓட்டுங்கிறது ஒரு எம்பி தேர்தலில் பெருசு கிடையாது வித்தியாசம். அப்போ நெருங்கி வந்தவர் தோத்துட்டாருன்னு சொல்வதுக்கு பின்னால ஏதோ ஒன்று இருக்குன்னு அவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் தேர்தலில் வந்து இப்போ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க கையில். இதுக்கப்புறம் நீங்கள் நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா உடனே தீர்ப்பு வரப்போறதில்லை, அது வரதுக்கே ஒரு 5 வருஷம் ஆகிவிடும். பட் இது ஒரு அனுபவம்னு நினச்சிட்டு அவங்க நகர்ந்துடணும், அவ்வளோதான். இந்த தேர்தல் வந்து ஒரு புது அனுபவம். விஜய் பிரபாகரனுக்கே ஒரு பெரிய அனுபவம். அவர் ஒரு எம்எல்ஏ தொகுதியில் நின்று இருந்தா கூட ஒரு குறுகிய ஏரியா சுத்தணும் வந்தோன்னு போயிடலாம். ஆனால் ஒரு 6 எம்எல்ஏ தொகுதியை உள்ளடக்கிய ஒரு எம்பி தொகுதியில அவர் டிராவல் பண்ணியிருக்கிறாரு. நுணுக்கமான அரசியல்லாம் கத்துக்கிட்டாரு. இது தோல்வியா இருக்கலாம், ஆனால் அரசியல்ல அவருக்கு இது ஒரு பெரிய வெற்றி, இதெல்லாம் கத்துக்கிட்ட விதத்துல. அதனால இதை விட்டு தள்ளிட்டு அடுத்து என்னங்கிறத நினைச்சு போனாங்கன்னா நல்லா இருக்கும்.
அப்ப seeman அவர்களோட இப்ப 2026 தேர்தல் களம் எந்த அளவுக்கு கடுமையாக இருக்கும், எந்த அளவுக்கு எல்லா கட்சிகளுக்கும் ஒரு போட்டியாக அமையும் நினைக்கிறீங்க?
இந்த தேர்தல் வந்து அவருக்கு ரொம்ப முக்கியமான தேர்தலாக இருக்கும், சட்டமன்ற தேர்தல். ஏன்னா இதுவரைக்கும் தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சியா இருந்துச்சு. இப்போ மைக் சின்னம் அவருக்கு நிரந்தரமா வந்துடும் ஒண்ணு. இன்னொன்று வந்து இவ்வளவு வாக்கு வங்கியை வச்சிருக்கிற ஒரு கட்சிக்கு நீங்க என்னோட கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி பல கட்சிகள் போட்டி போடும் தேர்தல் நேரத்துல. அது வந்து ஒரு பெரிய மரியாதையை கொடுக்கும். ஒருவேளை ஒரு கூட்டணிக்குள்ள போகணும்னு நினைச்சாருன்னா குறைச்சலா ஒரு 40 தொகுதியாவது எனக்கு கொடுங்கன்னு கேட்கிற அளவுக்கு ஒரு தைரியத்தை இது கொடுத்துருக்கு. எல்லாத்தையும் தாண்டி விஜய் வந்து ஒரு பெரிய அரசியல் கட்சியோட உள்ள வர்றாரு, பெரிய கூட்டத்தோட உள்ள வர்றாரு. அவருடைய பார்வையும் சீமானுடைய பார்வையும் ஒன்னா இருக்கிற பட்சத்துல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நிச்சயமா அது ஒரு மிகப்பெரிய விளைவை இங்க ஏற்படுத்தும். அது எல்லாமே சேர்ந்து சீமானுக்கு ரொம்ப முக்கியமான தேர்தலா 2026 இருக்கும்.
இப்ப நீங்க சொல்லும் போது ஒரு விஷயம் சொன்னீங்க, மைக் சின்னம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு நிரந்தரமா இருக்கும் அப்படின்ட்டு. ஆனா அவரோட இலக்கு வந்து பாத்தீங்கன்னா விவசாய சின்னத்தை மீட்கிறது தான் அவரோட இலக்கா இருந்துச்சு.
அப்போ அவங்க கேட்கிற சின்னத்தை கொடுத்துட போறாங்க. ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து
திருப்பி அதை பெறறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா இப்போ தனி கட்சி உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்துருச்சு இல்ல, தேர்தல் ஆணையம் கொடுத்துருச்சு இல்ல, அப்போ இவங்க என்ன சின்னத்தை விரும்புறாங்களோ அதை கேட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் மைக் வந்து அவருக்கு ஒரு அந்தஸ்தை ஏற்படுத்தி கொடுத்ததுனால சரி இதுவே இருக்கட்டும்னு நினைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. தெரியல.
இப்ப பிஜேபி எடுத்த வரையும் பாத்தீங்கன்னா கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் தான் கால் பதிக்காம இருந்துட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு மக்கள் இன்னைக்கும் அவங்களை புறக்கணிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனா கேரளால வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் ஆட்சி மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிருப்தி இருக்கிறதாகவும் மக்களுக்கு, அதனாலதான் பிஜேபி இப்ப அங்க கால் எடுத்து வச்சிருக்கிறதாகவும் ஒரு டாக் ஒன்று இருந்துட்டு இருக்கு.
கேரளாவை பிஜேபி பிடிச்சிட்டாங்களா?
இல்லை, கேரளாவை பொறுத்தளவுக்கு வெறும் பிஜேபியினுடைய செல்வாக்குன்னு நம்ம அதை எடுத்துக்க முடியாது. ஒரேடியா பிஜேபி செல்வாக்கு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இவர் ஜெயிச்சதுக்கு பின்னால அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கும் இருக்கு. ஸோ அதனால நம்ம அப்படிதான் அதை பார்க்கணும். ஏன்னா அவர் ஒரு நடிகர், அவருக்கு வந்து ஒரு பெரிய மக்கள் கூட்டம் பின்னாடி இருக்கு. அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கும் பிஜேபியினுடைய தனிப்பட்ட ஒரு செல்வாக்கும் சேர்ந்து தான் இந்த வெற்றியை கொடுத்துருக்கு. அதாவது பிஜேபி வந்து பயங்கரமா அங்கே வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது.
இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி இன்டர்வியூலாம் நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இப்போ நிறைய இடத்துல நிறைய ஸ்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் ஒரு நடிகனாக ப்ரொமோட் ஆனது காரணம் என்னன்னா ஒரு நெகட்டிவ் ரோல் எடுத்து பண்ணது தான். இப்போ அவர் என்ன பதிவு பண்ணுறாரு அப்படின்னா, இனி நான் வில்லனா நடிக்க மாட்டேன், இனி நான் நடித்தா கதாநாயகனாக தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதற்கான அந்த முடிவுக்கான காரணம் என்ன?
என்னன்னா இப்போ அவர் வந்து ஆல்மோஸ்ட் இந்தியாவில் இருக்கிற எல்லா லாங்குவேஜ்லையும் நடிச்சிட்டாரு, ரொம்ப முக்கியமான நடிகராக மாறிட்டார். அதுக்கு காரணம் வந்து ஒரு ஆன்டி ரோலில் நடிச்சது தான். இந்த நெகட்டிவ் ரோலில் நடிக்கலைன்னா அவர் இவ்வளோ தூரம் வந்து எல்லா லாங்குவேஜில் ட்ராவல் பண்ணியிருக்க முடியுமான்னு நமக்கு தெரியல. ஏன்னா இப்போ இந்த உப்பே நாள்லாம் தெலுங்குல வந்து அவர் வில்லனாவே நடித்தார், பெரிய பேரை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அதனால எப்போவுமே இங்கே ஆன்டி ஹீரோவுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் எப்பவுமே உண்டு. இப்போ ரஜினியே வந்து சந்திரமுகி படத்தில் அப்படி நடிச்சாரு, அது வேட்டையன் கேரக்டர் தான் தூக்கி கொடுத்துச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து நெகட்டிவ் ரோல் எப்பவுமே பேசப்படும். அது ஒருவேளை அவர் என்ன நினைக்கிறாருன்னு தெரியல. பட் ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாருன்னா அது லாங் ஸ்டாண்டிங்காக வராது. அவர் கொள்கையை அவரே மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா அந்த இடத்துக்கு இன்னும் விஜய் சேதுபதி வரல. விஜய் சேதுபதி ஹீரோ தான், ஹிட்டுகள்லாம் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் இப்போ விஜய் மாதிரியோ அஜித் மாதிரியோ தனுஷ் மாதிரியோ சிவகார்த்திகேயன் மாதிரியோ ஒரு இடத்துக்கு வந்துட்டாருன்னா கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா அந்த துண்டு துண்டா கேரக்டர்கள் பண்ணது தான். யார் கூப்பிட்டாலும் போய் கேமியோ பண்றது இந்த மாதிரி பண்ணாரு. ஆனால் வில்லனா நடிச்சது தான் அவரை இவ்வளவு தூரம் சர்வைவல் பண்ண வச்சது. நடுவுல இவ்வளவு படங்கள் தோல்வியான பிறகும் விஜய் சேதுபதி மேல இன்னமும் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, அவருக்கான கூட்டம் இருக்குன்னா தொடர்ந்து இந்த சினிமாவில் அவர் இருந்தது தான். இப்ப நான் ஹீரோவா தான் நடிப்பேன்னு ஒரு முடிவு எடுக்கிறாருன்னு வைங்க, ஒரு படம் ஓடிடும். இப்ப மகாராஜா சூப்பரா இருக்குன்ட்டாங்க, அது ஓடிடும். அதுக்கப்புறம் வர்ற படங்களும் அதே மாதிரி இருக்கணும். இல்லைன்னா அந்த தோல்வி அவரை லாங் ஸ்டாண்டிங் கொண்டு போகாது. அது ஒரு கஷ்டம் இருக்கு.
இப்போ வில்லனா நடித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா இனி நான் ஹீரோவாக தான் நடிப்பேன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாரு விஜய் சேதுபதி. ஆனால் கமல் படத்துல வில்லனா நடித்தவர் தான் விஜய் சேதுபதி. இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் வில்லனாகவும் நான் நடிப்பேன்னு சொல்லிட்டு இப்போ கல்கி படத்துல ஒரு அவதாரம் எடுத்திருக்காரு. இந்த முடிவுக்கான காரணம் என்ன?
கமலும் நிறைய நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்காருங்க. அவர் வந்து
இல்லை, இப்போ ரீசெண்டாக அவர் எதுவுமே அந்த வில்லனான ஒரு கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுக்கல?
இல்லை, அவரு இங்கே வந்து சிவகார்த்திகேயனுக்கு வில்லனாகவோ விஜய்க்கு வில்லனாகவோ நடிக்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? இவர் வந்து அமிதாப் மாதிரி ஒருத்தர் வராரு, அவர் படத்துல வில்லன்னா நடிக்கலாம். ரஜினி மாதிரி ஒருத்தர் வராரு, அவர் படத்துல கமல் நடிக்கிறாரு, வில்லனா நடிக்கிறாருன்னா நடிக்கலாம். அவருக்குன்னு ஒரு அந்தஸ்து இருக்குல்ல. ஸோ அதை விட்டு அவர் இறங்கி வர்றாருன்னா எதிராளி யாருங்கிறது ஒண்ணு இருக்கு.
இல்லை, பிரபாஸ் அவர்களும் இவருக்கு ஒரு ஜூனியர் செட்டில் தானே வருவார்.
இல்லை, ஜூனியர் சீனியருங்கிறத தாண்டி இந்தியா லெவல்ல அவர் என்னவா இருக்காருங்கிறது தான். இன்னைக்கு ஒரு பேன் இண்டியா ஸ்டாரா இருக்காருல்ல, அவருடைய படம் 1000 கோடி கலெக்ட் பண்ணிடுச்சு இல்ல ஏற்கனவே. அப்போ அந்த இடத்துல அவர் இருக்காருல்ல. ஸோ அதனால வந்து அவர் படத்துல இவர் வில்லனா நடிக்கிறார். எல்லாத்தையும் தாண்டி அவருடைய சம்பளம் ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபாய் இந்த படத்துக்கு கல்கியில. அப்ப அவ்வளோ பெரிய சம்பளத்தை நீங்க கொடுக்கும் பொழுது 10 நாள் கால்ஷீட் தராரு, 100 கோடி சம்பளம்னா இந்தியாவில் யாருமே அவ்வளோ சம்பளம் வாங்கலையே, கமலுக்கு கொடுக்குறாங்கல்ல, அப்போ போறாரு. ஸோ அதனால எல்லாமும் கலந்தது தான்.
நிறைவாக ஒரு கேள்வி. சங்கர் அவர்கள் வந்து இப்ப அஜித்தை வச்சு படம் பண்ண போவதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை?
சங்கர் அஜித்திட்ட பேசியிருக்கிறார், அது உண்மை. இப்போ அதில் என்ன பேசுனாங்க, எந்த படத்துக்காக பேசுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் தெரியல, வெளிப்படையாக தெரியல. இப்போ அஜித் வந்து ஒரு 2 படம் நடுவில் பண்ண வேண்டியது இருக்குது. ஒன்று குட் பேட் அக்லி, இன்னொன்று விடாமுயற்சி, அதுக்கப்புறம் சிறுத்தை சிவா படம் ஒன்று இருக்குது. இதுக்கப்புறம் தான் ஹெச் வினோத்துக்கிட்ட அவர் பேசிகிட்டு இருக்காரு. இந்த பக்கம் சங்கர் வந்து கேம் சேஞ்சர்னு ஒரு படம், பெரிய படம் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. அது முடிச்ச உடனே வேள்பாரின்னு ஒரு படம் பண்ண போறாரு. அது வந்து 1000 கோடி பட்ஜெட். அந்த படத்துல ரன்வீர் சிங் தான் ஹீரோன்னு இதுவரைக்கும் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரன்வீர் சிங்கோடு சேர்ந்து இங்கே தென் தமிழகத்தில், தென்னாட்டில் யாராவது ஒருத்தர் ஒரு பெரிய ஹீரோ வேணும்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கலாம். அதுக்கு ஒரு வேளை அஜித்தை பேசியிருக்கலாம். பட் அஜித்தை வச்சு 1000 கோடியில் ஒரு படம் பண்ண முடியுமான்னா வாய்ப்பு கிடையாது. அப்போ ரன்வீர் சிங், அஜித் இந்த மாதிரி ஏதோ காம்பினேஷனோட பேசுகிறாங்களோன்னு எனக்கு தோணுது. அது இப்போ ரொம்ப ஏர்லியர் ஸ்டேஜுங்கிறதுனால முழுசாக தெரியல, விசாரிச்சு சொல்லலாம்.
இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றிங்க.
நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.